தேங்காய் பால் சாதம் செய்யறதுக்கு முதல்ல தேங்காய் பால் அவசியம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் எடுக்கணும். இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுனால இது நாலு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இது வந்து பச்சை மிளகா, தக்காளி ரெண்டு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு, முந்திரி பருப்பு, பிரிஞ்சி லீஃபு, ஸ்டார் பூ, அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். இது வந்து நான் சன்ஃப்ளவர் ஆயிலும் எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஓகே ஆயில் எடுத்திருக்கேன். அதை தவிர கொஞ்சம் நெய்யும் வேணும், நெய்யும் எடுத்துக்கணும். முழுக்க முழுக்க நம்ம நெய்யில் செஞ்சோம்னா திகட்டிடும். அதனால கொஞ்சம் நெய்யும் எண்ணெயுமா கலந்து செய்யணும். இந்த பாஸ்மதி அரிசி ரெண்டு டம்ளர், இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். இதை நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி பிடிச்சி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இருந்தால் போதும். மெல்லிசாக வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் தேவையான ஜாமான். இப்போ அடுப்பில் குக்கரை வச்சு எப்படி தாளிக்கிறது ஒன் பை ஒன் அப்படின்னு செஞ்சு காமிக்கிறேன். நெய்யும் ஓகே ஆயிலும் கலந்து இதில் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை போட்டு லேசாக வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். இதை கடைசியாக போட்டுக்கலாம். மறுபடி பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டோம். பட்டை கிராம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டுக்கணும். அந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஷைனிங்காக வரும்போது அடுத்தது தக்காளியை போடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். வெங்காயத்தோடு சேர்த்து போடக்கூடாது. அரிசி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். இதில் மஞ்சத்தூள் போடக்கூடாது. இந்த சாதம் தேங்காய் பால் சாதம் வந்து வெள்ளையாக தான் இருக்கும். அதனால இதில் மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாது. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை போட்டிருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு தக்காளி நிறைய போட்டுறக்கூடாது. ஒன்று இல்லாட்டி ரெண்டு தான் போடணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும். இது நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறதுனால ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தேங்காய் பால். தேங்காய் பால் எந்த இதால் எடுத்தோமோ அதாலேயே ஒன்று அரிசி அளந்த அதே டம்ளரால் தான் தேங்காய் பால் ஊற்றணும்.
தேங்காய் பால் இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், அரிசியை அதில் போடணும். இது நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னாக்கா நீங்கள் வந்து சீரக சம்பாவில் கூட செய்யலாம். அதில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ அரிசி எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இந்த மாதிரி மறுபடியும் இப்படி கொதிக்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா மூடி போட்டு இது சிம்மில் வச்சிடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வந்தால் போதும், அதுக்கு மேலே வரக்கூடாது. அதோடு நிறுத்திடலாம். கடைசியாக திறந்து முந்திரி பருப்பு வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் கொத்தமல்லியும் தூவி இறக்கணும். கொத்தமல்லி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. இதுக்கு புதினா போடக்கூடாது. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு புதினா சேர்க்காதீங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை வேணால் சேர்த்துக்கலாம். இது வெஜிடேரியன் பிரியாணி. இப்போது மூடி போட்டு கீழே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிட்றேன். இந்த மாதிரி ரெண்டு விசில் வந்தோன்னே நிறுத்திடணும். ரொம்ப நேரம் வேக விடாதீங்க, குழஞ்சி போயிடும். இந்த ஸ்டீமெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறமா எப்படி வந்து இதை திறந்து எடுக்கணுன்றதை நான் செஞ்சு காமிக்கிறேன். அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வறுத்து வச்சு முந்திரி பருப்பு அப்படி போட்டுக்கிறோம். பால் சாதத்துக்கு சிம்பிளான சைட் டிஷ் ஆனியன் ரைத்தா. அடுத்த ரவுண்டு தயிர் சாதம். லஞ்ச் பிளேட்டு காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இது எலுமிச்சங்காய் ஊறுகாய். இவ்வளோதான் இன்னைக்கு மத்தியானம் லஞ்ச், இவ்வளோதான்.